விசிகாவிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவிலிருந்து வெளியேறிய சி டி நிர்மல்குமார், பிரபல யூடியூபரும் பேச்சாளருமான ராஜ்மோகன் இவங்க எல்லாருக்கும் கட்சியில சேர்ந்த சில நிமிஷங்களே தமிழக வெற்றி கழகத்துல மாநில பதவி வழங்கப்பட்டிருக்கு. சைக்கிள்ல போய் போஸ்டர் ஒட்டிய தொண்டர்களுக்கு பதவி வழங்கணும்னு தலைவர் விஜய் அறிவுறுத்தி இருந்தார்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருந்த நிலையில மாநில பொறுப்புல இருக்கிற அவர் உள்பட யாருமே ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்க கிடையாது அப்படின்னு புலம்புறாங்க உண்மையான விஜய் ரசிகர்களா இருந்து தொண்டர்களா மாறி இருக்கவங்க. தமிழ் திரையுலகில நம்பர் ஒன் வசூல் நாயகனா இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கவர் விஜய். விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தை முடிச்சுட்டு விஜய் முழு நேர அரசியல்வாதியா களத்துல இறங்குவாரு. விஜய் நடிப்புல எந்த படங்கள் வெளியானாலும் சரி குறைஞ்சபட்சம் இருநூறு கோடி ரூபாயை வசூல தொடும் அப்படிங்கறதால இவர் ஒரு மினிமம் கேரண்டி ஹீரோவா சினிமால வலம் வந்துட்டு இருக்காரு. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே கட்சி பெயர் அறிவிக்கப்பட்ட நிலையில தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை தீவிரமா நடந்துட்டு வந்தது. தொடர்ந்து மாணவர்களோட சந்திப்பு, நிர்வாகிகளோட ஆலோசனை, மாநில மாநாடுன்னு பிஸியா இருந்த விஜய் இப்போ முழு நேர அரசியல்வாதியா மாறி இருக்காரு. மூணு கட்டங்களா மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போக திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மாவட்ட வாரியா மக்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த மக்கள் எல்லாம் நேர்ல போய் சந்திச்சு கள அரசியல் செய்யவும் திட்டமிட்டிருக்காரு. இதற்கான பணிகள் தனித்தனியே நடந்துட்டு வருது. இந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா, பாஜக அதிமுகவிலிருந்து வெளியேறி தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்கிற சி டி ஆர் நிர்மல்குமார், பிரபல பேச்சாளரான ராஜ்மோகன் இவங்களுக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு கட்சியில. கட்சியில சேர்ந்த சில நிமிஷங்களே ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவியும், சி டி நிர்மல்குமாருக்கு இணை பொதுச் செயலாளர் பதவியும், ராஜ்மோகனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டிருக்கு. இதனால விஜய் ரசிகர்கள் கடும் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. கட்சிக்காக பதவி வழங்கப்பட்டிருந்தாலும் ரசிகர் மன்றத்தில இருந்து பல வருஷமா மாநில நிர்வாகிகளா பல பேர் உழைச்சிருக்காங்க. விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகரின் ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ அவங்க எல்லாம் கட்சி விட்டு துரத்தப்பட்டும் இருக்காங்க. தற்போது மாநில பொறுப்புல இருக்கும் ஒருத்தர் கூட ரசிகர் மன்றத்துல இருந்தவங்க கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் கூட விஜய் மக்கள் இயக்கம் உருவாக்கப்பட்டதுக்கு பல வருஷத்துக்கு பின்னர் தான் விஜயோட கை கோத்தவர். மேலும் பொருளாளர் உள்ளிட்ட பலரும் ரசிகர் மன்றத்துக்கு தொடர்பே இல்லாதவங்க தான் இருக்காங்க. மாவட்ட அளவிலான பதவிகளுக்கு மட்டும்தான் ரசிகர் மன்றத்துல இருந்தவங்க நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இதுவரையிலான மாநில பொறுப்புகள்ல ஒருத்தர் கூட ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க கிடையாது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில பேசின புஸ்ஸி ஆனந்த், கட்சியில சைக்கிள்ல போய் போஸ்டர் ஒட்டிய தொண்டனுக்கு தான் பதவி வழங்கப்படும்னு, வேற வேற கட்சியில இருந்து வந்தவங்களை அரவணைச்சிட்டு வேணா போலாம், அவங்களுக்கு பதவியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா இப்போ கட்சியில சேர்ந்த உடனே மாநில பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கும் ஆதவ் அர்ஜுனா, சி டி ஆர் நிர்மல்குமார், ராஜ்மோகன் இவங்கெல்லாம் எந்த சைக்கிள்ல போய் எப்ப போஸ்டர் ஒட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஜய் ரசிகர்களையே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதாவது ரசிகர்களுக்கு மாவட்ட அளவிலான பொறுப்புகள் மட்டும்தான், அதிகப்படியான பொறுப்புகள் எல்லாம் பணம் இருக்கவங்களுக்கும் மற்ற கட்சிகள்ல இருந்து செல்வாக்கோட வெளியே வந்தவங்களுக்கும் தான் அப்படிங்கிறத விஜய் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. பாவம் ரசிகர்கள் தான் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் இப்போ tamilaga vetri kalagam பயங்கர சுறுசுறுப்பா இயங்கிட்டு இருக்கிற நிலைமையை பார்த்தோம்னா வர சட்டமன்ற தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே தயாராகிறவங்க போல. இதே வேகம் கடைசி வரைக்கும் இருக்குதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.